வணக்கம் நண்பர்களே, welcome to மக்கள் சேவை மையம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம டூ தௌசண்ட் டூ S I R ஃபார்ம்லேருந்து நம்மளோட ஃபாதர், நம்மளோட பேரண்ட்ஸோட சீரியல் பார்ட் நம்பரை எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் கூகுளில் ஓட்டர் இசிஐ கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணிங்கன்னா ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல் வரும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிக்கிட்டு நீங்கள் உங்களோட மொபைல் நம்பரை வச்சு லாகின் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க கேப்சாவை என்டர் பண்ணி ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுங்க. உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டலுக்கு வந்துட்டோம். இங்கே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா search your name in the last எஸ்ஐஆர்னு சொல்லியிருக்கோம். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து உங்களோட ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி வியூ கொடுத்தீங்கன்னா இங்கே மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் இருக்கும். Search by name, search by EPIC, search by electoral roll and நிறைய ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் உங்களோட எபிக் நம்பர், உங்களோட பேரண்ட்ஸோட எபிக் நம்பர் தெரிஞ்சால் அதை கொடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட பேரண்ட்ஸோட நேம் தெரிஞ்சுன்னா சர்ச் பை நேம் சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா கீழே இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் காட்டும். அங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட அசம்பிளி கான்ஸ்டிடியூஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட போலிங் ஸ்டேஷன், நீங்கள் எங்கே ஓட்டு போட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஓட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த இடத்துல ஓட்டு போட்டீங்கன்னு சொல்லி அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட பேரண்ட்ஸ் டூ தௌசண்ட் டூவில் எங்கே ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அது எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே ஃபில் பண்ணிவிடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட பேரண்ட் நேம், அவங்களோட பேரண்ட் நேம் ரெண்டுமே கீழே கேட்டிருப்பாங்க. அது ரெண்டுத்தையுமே நேம் ஆஃப் the elector, உங்களோட parent name, father name of the elector, அவங்களோட ஃபாதர் நேம் ஆஃப் அதை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஜெண்டர் இருக்கும். அந்த ஜெண்டரை மேலாக ஃபீமேலாக சொல்லி செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கீழே ஒரு ஆப்ஷன் சர்ச்னு சொல்லியிருக்கோம். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட பேரண்ட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே வந்துடும். Serial number, part number, A C number, previous EPIC number எல்லாமே இங்கே வந்துடும். எல்லாத்தையும் நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். வியூ கொடுத்தீங்கன்னா எந்த இடத்துல அவங்க ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். போலிங் நம் ஸ்டேஷனு, பார்ட் நம்பர் எல்லாத்தையும் இங்கே பார்த்துக்கலாம். திரும்ப நீங்கள் கிளிக் பேக் கொடுத்தீங்கன்னா பேக் போயிட்டு ப்ரீவியஸ் போயிட்டு சீரியல் நம்பர், பார்ட் நம்பர். இது எதுக்குன்னா இப்போ நீங்கள் ஆன்லைனில் S I R ஃபில் பண்ணுறீங்கன்னா அங்கே ஒரு ஆப்ஷன் இருக்கும், serial part number of your பேரண்ட்டுன்னு சொல்லிட்டு. அதுக்காக இந்த நம்பர் தேவைப்படும். அதுக்கு நீங்கள் இங்கே வந்து இந்த சர்ச் பண்ணி இந்த நம்பரை இங்கே பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் S I R ஃபில் பண்ணும்போது இந்த நம்பரை யூஸ் பண்ணி அங்கே ஃபில் பண்ணிக்கலாம். Thank you. Subscribe and support பண்ணுங்கள் ப்ளீஸ்.